வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரம்மகுண்டம் கிராமத்தில் திமுக வேட்பாளரை ஆதரித்து திமுகவினர் கூட்டமாக பிரச்சாரம் செய்தனர். இதற்கு அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் திமுகவினர் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். திமுகவினர் மறியலால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதாக மக்கள் குற்றம் சாட்டினர்.
சரி, தலைவர் தலைமையில நூறு பொம்பளைங்க நூறு ஆம்பளைங்க தெரு தெருவா ஓட்டு கேட்டு போறாங்க.
சரி,
அப்ப பாத்தீங்கன்னா அவங்க கூட அந்த ஏற்கனவே கொடுத்த கம்ப்ளைண்ட் இருந்த ஒரு அக்யூஸ்ட் கொடுவா காமிச்சு மிரட்டிட்டு போறான்.
சரி. இல்ல இப்ப அதுதான் இப்ப விசாரிச்சோம். அதுல அந்த நீங்க சொல்றீங்களா ஒரு அக்யூஸ்ட், அவனை புடிச்சிட்டு வந்தாச்சு.
ஆமா,
இப்ப கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ண போறோம். ரெண்டு கேஸ்ல ரிமாண்ட் பண்ண போறாங்க. மத்த அக்யூஸ்டே நாங்க விரைவில் நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு என்ன செஞ்சு தருவோம். நீங்க முதல்ல இப்படி சொல்றத உங்க கோரிக்கை நான் ஏத்துக்கிறேங்க, கோரிக்கை ஏத்துக்கிறோம். நீங்க முதல்ல ஒத்துழைப்பு கொடுங்க. சாலை மறியலை கொஞ்சம் கைவிட்டு கொஞ்சம் ஓரமா வாங்க, உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம். சொல்லுங்க, வாங்க, சொல்றது கேளுங்க. பொதுமக்களுக்காக கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்க பப்ளிக் பாதிக்கப்படுறாங்கல்ல, நடவடிக்கை எடுக்கிறதா சொல்றேன். உங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்க சொல்றேன். சரி.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் உள்ளது பழமை வாய்ந்த துர்க்கையம்மன் ஆலயம். இங்கு ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் மூலவர் துர்க்கையம்மன் மீது சூரிய ஒளிப்படும் அரிய நிகழ்வு நடைபெறும். அந்த நிகழ்வு இன்று நடந்தது. அதனை முன்னிட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. பக்தர்கள் பக்தியுடன் அம்மனை வழிபட்டனர். மதுரை மாவட்டம் இடையப்பட்டியில் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் வாகன சோதனை நடத்தினர். அப்போது சொகுசு காரில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து வரப்பட்ட ரூபாய் இருபத்தி மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்தை கண்காணிப்பு குழுவினர் பறிமுதல் செய்தனர். காரில் எடுத்து வரப்பட்ட பணத்திற்கான உரிய ஆவணங்கள் ஏதும் சமர்ப்பிக்கப்படாததால் மதுரை கோட்டாட்சியர் ஷாலினி உத்தரவுப்படி பணத்தை வருமான வரித்துறையிடம் ஒப்படைத்தனர். கோவை தீத்திப்பாளையம் அடுத்த கரடிமடை பகுதியில் குட்டையுடன் விளைநிலங்களுக்குள் ஐந்துக்கும் மேற்பட்ட யானைகள் கூட்டமாக வந்தன. அப்பகுதி விவசாயிகள் விளைநிலங்களில் புகுந்த யானைகளை டிராக்டர் உதவி கொண்டு விரட்டினர். கடந்த ஐந்து நாட்களாக இரவில் வனப்பகுதியில் இருந்து ஊருக்குள் புகும் யானைகள் விளைநிலங்களை சேதப்படுத்துவதும் பின்னர் வனப்பகுதிக்குள் செல்வதுமாக உள்ளன. வனத்துறையினருக்கு ஜீப் உள்ளிட்ட வாகன வசதி இல்லாததால் யானைகளை வனத்திற்குள் விரட்டுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. வனத்துறையினர் யானைகளை கண்காணித்து வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என வலியுறுத்தினர்.
மயிலாடுதுறை செம்மங்குளம் பகுதியில் கிராமத்திற்குள் நுழைந்த சிறுத்தை சாலைகளில் உலா வந்த சிசிடிவி வைரலாகின. சிறுத்தையை தேட பத்து குழுக்கள் அமைக்கப்பட்டது. மூன்று இடங்களில் இரும்பு கூண்டுகள், கேமராக்கள் பொருத்தி வனத்துறையினர் கண்காணித்தனர். எதிலும் சிக்காமல் சிறுத்தை விளையாட்டு காட்டியது. நேற்று இரவு ஆரோக்கியநாதபுரத்தில் சிறுத்தை இருந்தது சிசிடிவி மூலம் தெரிய வந்தது. மக்களை வனத்துறையினர் எச்சரித்தனர். ஆரோக்கியநாதபுரத்தில் உள்ள ஒன்பது பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து கலெக்டர் மகாபாரதி உத்தரவிட்டார். அப்பகுதியில் முகாமிட்டுள்ள வன அதிகாரிகள் சிறுத்தையை கண்காணித்து வருகின்றனர். இன்று காலை ஆரோக்கியநாதபுரம் அருகில் உள்ள சித்தர்காடு கிராமத்தில் ஆடு ஒன்று இறந்து கிடந்தது. அதனை சிறுத்தை கடித்துக் கொன்றிருக்கலாம் என கருதப்படுகிறது. சிறுத்தை அடிக்கடி இடம்பெயர்வதால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். கொடைக்கானல் நகரை ஒட்டியுள்ள பகுதிகளில் வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகரித்து வருகின்றது. இந்நிலையில் கொடைக்கானல் நகரை ஒட்டியுள்ள கீழ்மலை கிராமமான பெரியூரில் இரண்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. இதனை கண்ட அப்பகுதி இளைஞர்கள் அதை வீடியோ எடுத்தனர். இரு யானைகளும் இளைஞர்கள் மற்றும் மக்களை துரத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. வனவிலங்குகள் மற்றும் யானை நடமாட்டங்களை கட்டுப்படுத்த வனத்துறைக்கு அப்பகுதி கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
தென்காசி மாவட்டம் திருக்குற்றாலநாதர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை விசு திருவிழா, மார்கழி ஆருத்ரா தரிசன விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். இன்று சித்திரை விசு திருநாளை முன்னிட்டு திருக்குற்றாலநாதர் சுவாமி கோவிலில் கொடியேற்றப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் எட்டாம் தேதி தேரோட்டமும் பனிரெண்டாம் தேதி சித்திர சபையில் நடராஜமூர்த்திக்கு தாண்டவ தீபாராதனையும் நடைபெறும். கரூர் லோக்சபா தொகுதி வேட்பாளர் ஜோதிமணி சொந்த கிராமமான பெரிய திருமங்கலம் பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரச்சார வாகனத்தில் நின்றபடி பேசும்போது, பல நாட்கள் நம்முடைய ஊருக்கு இரவில்தான் வருகிறேன், அந்த அளவிற்கு பணிச்சுமை அதிகமாக உள்ளது என பேசிக் கொண்டிருந்த ஜோதிமணி, அம்மா இருந்திருந்தால் பணிச்சுமை தெரிந்திருக்காது என கூறி கண்ணீர் விட்டு அழுது கொண்டே பிரச்சாரத்தை தொடர முடியாமல் பாதியிலேயே கிளம்பினார். அங்கிருந்த பொதுமக்கள் நாங்கள் இருக்கிறோம் என ஆறுதல் கூறினர்.
உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதை நான் அதை செஞ்சு இதை செஞ்சேன்னு சொல்லி நம்ம ஊர்ல ஓட்டு கேட்க வேண்டியதில்லை. உங்க எல்லாரும் தெரிஞ்சதான். நான் நாலு வருஷம் ஒன்பது மாசம் இருபத்தி நாலு நாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் சிறப்பா பணியாற்றிருக்கேன். பல ஊர் பல நேரத்துல நம்ம ஊருக்கு ராத்திரியில தான் வந்துட்டு போக வேண்டி இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து பணிச்சுமை இருக்கு. பட் அம்மா இருந்தாங்கன்னா அந்த பணிச்சுமை நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா நீங்க தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
தூத்துக்குடி தொகுதி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி இன்று திருச்செந்தூர் அருகே உள்ள உடன்குடி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் ஓட்டு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பரமன்குறிச்சி பஜாரில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த கல்லூரி மாணவிகள், பெண்கள் பஸ்ஸுக்காக காத்திருந்தனர். அவர்களிடம் ஓட்டு சேகரித்த போது ஒரு மணி நேரமாக பஸ்ஸுக்கு காத்திருப்பதாகவும் போதிய பஸ்கள் இல்லாததால் தேர்வு நேரத்தில் தவித்து வருவதாகவும் தெரிவித்தனர்.
இதனையடுத்து வேட்பாளர் சிவசாமி வேலுமணி கல்லூரி மாணவிகளுக்கு உடனடியாக சொந்த செலவில் வேன் ஏற்பாடு செய்து கொடுத்து மாணவிகளை கல்லூரிக்கு அனுப்பி வைத்தார். வெற்றி பெற்றால் பஸ் வசதிகள் ஏற்படுத்திக் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்தார்.
அதாவது அதாவது பெண்களுக்கான ஃப்ரீ பஸ் இல்ல. எல்லா ஊருக்கும் இருக்கு, இந்த ஊருக்கு தான் இல்ல. எல்லா ஊருக்கும் இருக்கு, உங்களுக்கு தெரியும். எந்த ஊருக்குமே இல்ல, எந்த ஊருக்குமே இல்ல. சும்மா தான் போறோம். ஃப்ரீ பஸ் ஏமாத்துறாங்க. எந்த ஊருக்குமே இல்ல. எந்த ஊருக்கு இல்லைன்னா எந்த ஊருக்கு தெரியுமா? இதான்
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கூட்டணி கட்சி ஆண்டிருக்க வெற்றி வேட்பாளர் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கதிரவன் அண்ணனுடைய இரட்டையிலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இது கரம் கூட்டி, இது விரல் காட்டி, செறிந்த முகத்தோடு துண்டித்த கரங்களோடு உங்களை சந்திக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு சகோதரர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய உள்ளூர்காரர், நன்மை நீங்கள் அண்ணாவை இயக்குனர் ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களுக்கு.